தொடர்ந்து சிவரஞ்சனி பினாங்கிலிருந்து நமக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியை திருமதி கோமதி அவர்களுக்கு வணக்கம். ஆசிரியை, நான் உங்களிடம் 2019ஆம் ஆண்டு பிறை தமிழ் பள்ளியில் 6ஆம் ஆண்டு பயின்ற மாணவி சிவரஞ்சனி. ஆசிரியை, இங்கு நான் நலமாக இருக்கின்றேன். அங்கு நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நலமா? ஆசிரியை, நான் உங்களிடம் தொடர்பு கொண்டு பல காலங்கள் ஆகிவிட்டதால் இந்த மடலை எழுதுகிறேன். நான் இந்த மடலின் மூலம் உங்களுக்கு நன்றி கூற விரும்புகின்றேன். காரணம், நீங்கள் எனக்கு ஆரம்ப பள்ளியில் கற்றுக் கொடுத்த பாடங்கள் எனக்கு இடைநிலை பள்ளியில் மிகவும் உறுதுணையாக இருக்கின்றன. நான் உங்களிடம் பயிலும்போது நீங்கள் என்மேல் பாசமாகவும் எனக்கு பல உதவிகளும் செய்திருக்கின்றீர்கள். நீங்கள் எனக்கு செய்த உதவிகளில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்னவென்றால், ஒரு நாள் பள்ளி ஓய்வு நேரத்திற்கு பிறகு வகுப்பறையில் எனக்கு கால் வலி ஏற்பட்டு நான் கீழே விழுந்தபோது நீங்கள் தான் எனக்கு உதவி செய்தீர்கள். அந்த சம்பவம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? என் பிறந்த நாள் அன்று எனக்கு பல அழகான பரிசுகள் வழங்கினீர்கள். அது மட்டுமல்ல, கூடுதல் வகுப்பின் போது எனக்கும் என் தோழிக்கும் உணவு வாங்கி கொடுத்தீர்கள். இவை அனைத்தும் என் பள்ளி பருவங்களில் என்னால் மறக்க முடியாத சம்பவங்கள். நீங்கள் எனக்கு கிடைத்த ஒரு அன்பான கண்டிப்பான ஆசிரியர். உங்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். சில சமயங்களில் நீங்கள் என்னை திட்டினாலும் அது என் நன்மைக்கே என்று எனக்கு தெரியும். ஆசிரியை, உங்களிடம் பேசுவதற்கு நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன். நான் கூடிய விரைவில் உங்களை சந்திப்பேன் என எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. உங்களிடம் 5 வருடம் கல்வி கற்றதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆசிரியை, நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் நலமாக வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இத்துடன் என்னுடைய மடலை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி என்று சிவரஞ்சனி அவருடைய ஆசிரியர் குமாரி கோமதி அவர்களுக்காக இந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றார். அவருக்கு நம்முடைய நன்றி.